ஹாய், ஹலோ, வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கோம். வாங்க, யாராவது வரீங்களான்னு பார்ப்போம். Hi. Hi bro, how are you? லட்சே, என்ன பண்ற? கண்ணு காந்துது. என்ன பண்ற? கண்ணு காந்துது.
என் கண்ணே ஆகுது. நான் ஒன்றும் பண்ணல.
என்ன லூசு? ஏன் லைட் போடுது?
இல்லையா?
வெளிச்சமாக தான் இருக்கு ஆல்ரெடி. என்னது? அண்ணா தான் சமையலா? இல்ல இல்ல, அவருக்கு சமைக்கவே தெரியாது. சும்மா ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணாரு. வெங்காயம் கொடுத்தாரு சாப்பிடுறதுக்கு. அதெல்லாம் ஒரு பெரிய ஹெல்ப்பா? அதுக்காக சமைக்கலாம்னு நினச்சிக்கிறாங்க. அவருக்கு சமையலே தெரியாது. Okay bro. லட்சே, Palaniswami hi. Hi Palaniswami. சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்தெல்லாம் நம்ம லைவ்ல பார்க்குறீங்க? உங்க ஊர்ல கிளைமேட் எப்படி இருக்கு? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்க? நாங்க Tenkasi. இனிமே தான் சாப்பிடணும் ப்ரோ. இல்லை ப்ரோ, இனிமே தான் சாப்பிடணும். சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம். இப்போ தான் பழைய சாப்பாடுக்கு, பழைய சோறுக்கு வெங்காயம் என் வீட்டுக்காரர் வந்து அதை தான் நீங்கள் சமைக்கிறாங்களான்னு கேட்டிங்களே, வெங்காயம் உரிச்சு வச்சிருக்காரு. இனிமே தான் பழைய சோறு தயிர் ஊற்றி சாப்பிடணும். ம், நான் ஃபஸ்ட். ஓ அப்படியா? Okay bro, okay, thank you. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடிக்கடி போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். ஓகேக்கா, ஓகே ப்ரோ. ஏஓ கேமிங்னா அருண் ப்ரோ தானே? நான் விருதுநகர். ஓ சூப்பர் சூப்பர். விருதுநகர் என்னோட அக்கா ஊர். ம். ஆமாம், நான் தான். ஏன்னா நிறைய கேமிங்ல உள்ளவங்க நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவாங்களா, வேற யாரெல்லாமோ சொல்லுவாங்க. அதனால எனக்கு பேர் ஞாபகம் இருக்கு, இந்த ஒரு பேர் தான். அதனால தான் ஏஓஐ கேமிங்னா ஒரு வேளை அருணா தான் இருக்கும் அவங்க நேம் அப்படின்னு நான் நினச்சேன். அப்படியா சிஸ்டர்? ஆமா ப்ரோ. லட்சே எங்க போனாருன்னு தெரியல. வரேன். அப்படி அவர் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். லட்சே வீட்டில் இல்லையோ, எங்க போனாரு? லக்கி லக்கி இருக்கா? ஆனால் லட்சம் மட்டும் காணும். சரி, கடைக்கு போயிருப்பாங்க போல, தயிர் ஏதாவது வாங்க. ஓகே, நம்ம வெளியே வந்துச்சு. இங்கே உட்காந்துருவோம். சக்திவேல். அது உங்கள் வீட்டில் யார்கிட்டயோ போய் கேளுங்க சக்திவேல்.
எங்கள் ஊரில் கிளைமேட் நல்லா இருக்கு. அக்கா நீங்கள் பெரிய விஐபி, வாழ்த்துக்கலாம். நாங்களா? அப்படிலாம் இல்லை ப்ரோ. சாதாரண லைஃப் ஸ்டைல் வாழ்கிற அவங்கள மாதிரி நாங்களும் ஒரு சாதாரண ஆள் தான். எங்கே போன? இந்த நீங்கள் அப்புறம் வந்து சமைக்கிறீங்கன்னு நினச்சிக்கிட்டாங்க அருண் ப்ரோ வந்து ஏஒய் கேமிங்.
ஏன்?
நான் கேட்டேன்ல என்ன கண்ணு காந்ததுன்னு, அதை நீ தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டாங்க.
ஆமா. ஓ.
சமையலே தெரியாதுன்னு சொன்னேன்.
லைவ் லக்கி லக்கி காட்டுங்க.
ஐயோ, இது எங்கள் வீடு இல்லை, வாடகை வீடு. ஹவுஸ் ஓனர் இருந்தாங்கன்னா அடிக்க போகிறாங்க எங்கள் வீடுன்னு சொன்னீங்கன்னா. இது வந்து நம்ம வந்து வாடகைக்கு இருக்கோம், அவ்வளோதான். அக்கா என்ன வேலை பார்க்குறீங்க? எஸ், கீழே சொல்லியிருக்காங்க போல பாருங்க. ரெண்ட் ஹவுஸ் கரெக்டாக சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். ரெண்டல் ஹவுஸ் இது வந்து. நான் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட், பியூட்டிஷியன். மேக்கப் பண்ணுவேன், ப்ளஸ் ஃபேஷியல் எல்லாமே பண்ணுவேன், ரெண்டும் கம். ஓகே. லக்கி கீழே உட்காரு. அக்கா போய் சொல்லாதீங்க, எங்களுக்கு வேணாம். ரெண்ட் கொடுக்கலன்னா எனக்குமே தர மாட்டாங்க, காலி பண்ண சொல்லிடுவாங்க. ஆமாம் ப்ரோ, இன்னைக்கு வீக் ஆஃப் எனக்கு. இந்த வீக் லீவ் எடுக்கவே இல்லை. ஸோ இந்த இன்னைக்கு எடுத்தாச்சு வீக் ஆஃப். மோஸ்ட்லி வியாழக்கிழமை வீக் ஆஃப் எடுப்பேன். ஏன்னா சாய்பாபா கோவில் போகணுன்றதுக்காகவே மற்ற நாள் வீக் ஆஃப் எடுக்காமல் இந்த டேயில் எடுக்கிறது. சாட்டர்டே சண்டே லீவு தர மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த வீக் டேஸில் ஏதாவது ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் தான் உண்டு.
ஆமாம், அவங்களும் லீவு தான் இன்னைக்கு. அவங்களுக்கு சண்டே, சாட்டர்டே சண்டே எப்போ வேணாலும் லீவ் எடுத்துக்கலாம். அவர் வந்து வீக்லி அவர் 2 நாள் எடுப்பார் லீவு. நான் ஒரு நாள் தான் எடுக்க முடியும். சண்டே லீவ் எடுப்பார். நான் வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் எனக்கு லீவு. ஏதாவது எமர்ஜென்சினா வேணால் எடுத்துக்கலாம், பர்மிஷன் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா. உண்மை சொன்னதுக்கு முதல் லைக். பொய் சொல்லி நான் என்ன பண்ண போகிறேன் ப்ரோ? இவ்வளோ பெரிய வீடு என் சொன்னா ஹவுஸ் ஓனர் என்ன நினைப்பாங்க? வாடகை கொடுக்குறோம், இருக்கிறோம். வாடகை கொடுக்கலனா நம்மளையும் காலி பண்ண சொல்லிடுவாங்க. இருக்கிற வரைக்கும் நம்ம வீடு அப்படி சொல்லிக்கலாம், இதான் எங்கள் வீடு அப்படின்னு சொல்லிக்கலாம். மற்றபடி நமக்கு சொந்த வீடுலாம் கிடையாது. ஃப்யூச்சரில் கட்டுவோம். லட்சு, ஏ லட்சே, உள்ள இருந்து ஹாய் சொல்லாத, எங்க வெளியே வா. லக்கி அம்மாவே குலைச்சிட்டே இருக்கான். இந்த நிற்கிறான் பக்கத்தில், கம்பு வச்சு விட்ருக்கேன். அந்த கம்பை வச்சு அவன் அந்த கம்பை தாண்டி வரமாட்டான். அதனால கம்பை எடுக்க சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ கம்பை எடுத்தோம்னா என் பக்கத்தில் வந்து நின்றுக்கிடுவான், மேலே தொத்திக்கிட்டே இருப்பான். அதனால அந்த கம்பை வச்சு விட்ருக்கு. ஆ ஆமாம், மழை வர மாதிரி தான் இருக்கு. கிளைமேட் பாருங்க, எங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு. உங்கள் ஊரில் எப்படி இருக்கு? நல்ல ஐடியாவாக இருக்கு. ஆமாம் ப்ரோ, வீட்டுக்கு யாராவது வர்றாங்கன்னா அந்த ஸ்டிக் எடுத்து வச்சா போதும். வச்சா அதை தாண்டி அவன் வரவே மாட்டான். அங்கேயே நின்று குலைச்சிப்பான் யாராக இருந்தாலும் பார்த்து. அதை தாண்டிக்கிட்டு வரமாட்டான். அதனால அவனுக்கு அந்த ஒரு பழக்கம் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கவலையாக இருக்கவனை நாங்கள் கொடுக்க போகிறோம். அவனை மெயின்டைன் பண்ண முடியல வச்சு. ஸோ அவனை கொடுக்கலான்னு இருக்கோம். யாருக்காவது லக்கி வேணுமா? வேணும்னா சொல்லுங்கள், வந்து வாங்கிக்கோங்க, ஃப்ரீயாகவே தரோம். நல்லா பார்த்துக்கிடணும் ஆனால். சரிக்கா பாய், எனக்கு வேலை டைம் ஆகிட்டு. ஓகே ப்ரோ, ஓகே, ஒர்க்கை பாருங்கள். தென்றல் Tenkasi, எஸ் கண்டிப்பாக. மழை வந்து எப்போ மழை வரும்னு சொல்ல முடியாது. கிளைமேட் பாருங்கள், நல்லா இருக்குது. ஒரு மாதிரி க்ளவுடியாக அப்படியே சூப்பராக இருக்குது கிளைமேட். நல்லா காற்று அடிக்குது. காட்டுறேன் உங்களுக்கு ஏரியா எப்படி இருக்கு. இப்போ தான் மழை வரப்போகுதுன்னு சொன்னேன், அதுக்குள்ளேயும் தூத்தல் விழ ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்கு கிளைமேட்? பார்க்குறதுக்கு அழகாக இருக்கா கிளைமேட்? நல்லா இருக்கு. மழை வந்துருச்சு, இப்போதான் மழை வருது. மழை பெய்யுறது ஆனால் இதில் தெரிய மாட்டேங்குது. தரையை பார்த்தா தெரியும். இப்போதான் லைட்டாக, இது எப்போவுமே இப்படி தூறல் விழுந்துக்கிட்டு இருக்கும் லைட்டாக. பட் பெருசாக மழை இல்லை. ஆனால் நல்லாயிருக்கும் கிளைமேட் பார்க்குறதுக்கு. எப்போவுமே கிளைமேட் நல்லா ஜில்லுன்னே இருக்கும். ஏன்க்கா கொடுக்க ஆமாம் ப்ரோ. இல்லை ப்ரோ, அதை மெயின்டைன் பண்ண முடியல. அவனை ரெண்டு பேரும் வீட்டில் இருக்க மாட்டேங்கம்மா. காலையில் போனால் ஈவினிங் தான், அவங்க ஈவினிங் வந்துடுவாங்க, நான் நைட்டு தான் வருவேன். ஸோ வச்சு மெயின்டைன் பண்ண முடியல. பாப்பாவும் ஸ்கூல் போயிடுவாளா, வீட்டில் அவள் ரொம்ப கத்திக்கிட்டே இருக்கான். அதனால் பக்கத்தில் கம்ப்ளைண்ட் ஆகுது. மற்றவங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் இல்லாதனால அவன் மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறான். ரொம்ப எனி டைம் சவுண்டு விட்டுக்கிட்டே இருக்கான். சும்மா பைக்கு போனாலும் யாராவது வந்தாலும் நம்ம ஓகே பழகிருச்சு நமக்கு. பக்கத்தில் உங்களுக்கும் இருக்கிறவங்களையும் டிஸ்டர்ப் பண்ண நல்லா இருக்காதுல்ல, அதனால கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். பார்க்கான், கேட்டுக்கிட்டே இருக்கான் சொல்கிறதெல்லாம். பாவமாக தான் இருக்குது. ஆல்ரெடி அப்படி தான் கொண்டு விட்டுட்டு வந்தோம். ஒரு 1 வீக் விட்டுருந்தோம், பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு. அப்புறம் பாப்பா அழுததுனால திருப்பி கூட்டிகிட்டு வந்தோம். எச்சா இங்க வா. லக்கி கிட்ட ஏதோ ஏதோ நிற்கிது, அது என்னது அது பேரு? ஓகே சொல்லலை, அவகிட்ட வேற ஒரு விஷயம் சொல்லி வச்சிருக்கோம். அவள் அழுவ ரொம்ப, ஆனாலும் சரி சமாதானப்படுத்திக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம்.
என்னைக்கு?
அந்த இது மழை பெஞ்ச ஒன்று வரும்ல, அது பேர் என்னது? பச்சை கலர்
என்னடி?
இலையா? எனக்கு இங்கேருந்து பார்க்கறது அப்படி தெரிஞ்சது.
உள்ள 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 உள்ள.
ஏன் மழை பெய்யுது, உள்ள போ. பாப்பா ஓகே சொல்ல வைக்கணும், ஆனா வேற வழி இல்லை. மழை வந்துருச்சு,
இதெல்லாம் இப்படி போ, இங்க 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 அங்க போலாம் போலாம் இங்க போ மழை பெய்யுது.
மழை பெய்யுது. ஆனா போன்ல ஃபோக்கஸே ஆக மாட்டேங்குது. மழை பெய்யுறது தெரியுதா?
பெருசா மழை பெய்யுது. சும்மா அதுக்கு ஆரம்பிக்கும்.
தெரியுது, இப்ப தெரியுது லைட்டா. ஓகே,
சாப்பிடாம இருக்கு, மழை இன்னும் வரலையே.
சாப்பிடுவோமா? மணி 3ஆ? வா, அழகா இருக்கு.
இங்க வேற மூஞ்சிலே விழுது சாரல். நல்லா இருக்கு. கண்ணு கூசு. வெயிலும் அடிக்கும், மழையும் பெய்யுது. சரி வா சாப்பிடலாம்.
உள்ள உள்ள சாப்பிடு.
ஓகே.
உள்ள சாப்பாடு சாப்பிடு. ஏன் உள்ள போ, மழை போய்.
ஓகே. நீ வேலைக்கு போகலையான்னு கேட்குறாங்க, லீவான்னு.
போகணும் போகணும், அதே மழை இருக்கு.
அப்படியா? அப்புறம் போல என்ன?
6 மணிக்கு போயிடும். 6 மணிக்கு போயிடும்.
4 மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வருவ?
6 மணிக்கு வரும்.
சரி ஓகே. நாங்கள் ஈவினிங் முடிஞ்ச லைவ் வரோம். ஓகே பாய். சாப்பிட போகிறோம்.